குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழுக்கு, ஆங்கில 9/6/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று மாலை 5:37 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு 10:19 வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் இன்று மாலை 6:48 வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் மாலை 5:37 வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 3:30லேருந்து 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30லேருந்து 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 11:30லேருந்து 12 மணி வரை, நண்பகல் 1:30லேருந்து 2:30 வரை. வாரசுல மேற்கு பரிகார வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 10:19 வரை கேட்டை, பின்பு மூலம் நட்சத்திர சந்திராஷ்டமம். இன்னைக்கு இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள், வளர்பிறை சுப முகூர்த்தம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், கண்ணூர் கழித்தல் அப்படின்ற ஒரு நாள். அதே மாதிரி பைரவர் வழிபாடு சிறப்பை தரும். ராகுகால வேளையில் பைரவர் வழிபாடு செய்வது சில தடைகளெல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாள். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவோம், சோம்பு அப்படின்னு. அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூட 3 லவங்கம், ஒரு எலுமிச்சை கனி வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் சுப முகூர்த்தம். முகூர்த்தம்னா திருமணம் செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த திருமணம் செய்யும்போது கன்னிகாதானம் அப்படின்னு ஒன்று நம்ம செஞ்சு கொடுப்போம் நம்ம பிள்ளைகளுக்கு. அந்த கன்னிகாதானம் என்றால் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய பிரமிப்பூட்டும் ரகசியம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் புத பகவானும் குரு பகவானும்.
மிதுனத்தில் சந்திர பகவான். பகல் 2:07 சந்திர பகவான் கடகராசிக்குள் பிரவேசம் ஆவார். தனுசு ராசிக்கு அப்பொழுது சந்திராசிரமம் ஆரம்பமாக. அது வரைக்கும் விருச்சிகத்துக்கு கேட்டை நட்சத்திரம் சந்திராசிரமம் இருக்கு. கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் மாந்தி பகவான், மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான். ரம்பா திருதியை இன்னைக்கு. ரம்பா திருதி என்னன்னா, திருதியை என்றால் மூன்றாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்றைய தினம் பிறை பார்த்தால் நன்மை அப்படின்னு சொல்கின்ற ஒரு தருணம். சரி, இப்பொழுது நம்ம கன்னிகாதானம் என்றால் என்ன? அதாவது திருமணம் ஃபர்ஸ்ட் கன்னிகாதானம் என்றால் என்ன, இரண்டாவது திருமணம் முடிந்த பின் ஏன் பாலும் பழமும் கொடுக்குறாங்க அப்படின்றத இன்றைய தினம் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு முகூர்த்த நாள் அப்படின்றதுனால இந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இது என்னன்னா பிரமிப்பூட்டும் ரகசியம். இது வயிற்று பசியை போக்குகிற தானமே அன்னதானமே சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெண்டாவது சிறந்தது என்ன? நிதானம் என்பவர். ஆனா தானங்களிலே மிக பெரியதாக மகாதானமாக சாஸ்திரம் சொல்வது என்ன அப்படின்னா கன்னிகாதானத்தை தான். திருமணம் செய்து வைக்கும்போது தந்தையானவர் தான் பெற்ற பெண்ணை மற்றொரு குடும்பத்தில் பிறந்த ஆண்மகனுக்கு தானமாக அளித்து அவனிடம் ஒப்படைக்கும் இந்த நிகழ்வையே கன்னியாதானம் அல்லது கன்னிகாதானம் என்கிறார்கள். ஒரு கன்னியை நாம் அடுத்த வீட்டிற்கு, அடுத்த ஆண்மகனுக்கு தானம் செய்வதுதான் கன்னியாதானம். கன்னியை நம்ம தானம் செய்கிறோம், அது நாளடைவில் கன்னிகாதானம் அப்படின்னு சொல்கிறார்கள். இந்த உலகில் பலவித தானங்கள் செய்யப்பட்டாலும் அவை எல்லாவற்றிலும் உயர்ந்தது இந்த கன்னிகாதானமே என்பதற்கு இந்த நிகழ்வை நாம் சொல்லலாம். சங்கல்பமும் மந்திரமுமே சாட்சி இதற்கு. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் மம ஆத்மனஸ்ஸ ஏக விம்சதி குல உத்ரான என்று அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது கன்னியாதானம் செய்பவனுக்கு முன்னால் உள்ள 10 தலைமுறையும் பின்னால் வருகிற 10 தலைமுறையும், தசனா 10ன்னு அர்த்தம். நம்ம தசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தசம் அப்படின்னா 10 அப்படின்றது ஒரு அர்த்தம். அப்போ முன்னாடி வருகின்ற 10 தலைமுறையும் பின்னால் வருகிற 10 தலைமுறையும் கன்னியாதானம் செய்பவனது தலைமுறையும் சேர்த்து ஆக மொத்தம் 21 தலைமுறைகளையும் கரை சேர்க்கும் விதமாக இந்த கன்னிகாதானம் என்று அழைக்கப்படுகிற மகாதானத்தை செய்கிறேன் என்பது இந்த மந்திரத்தின் பொருள். உன் வம்சத்திற்காக, வம்ச விருத்திக்காக என் குலவிளக்கை உனக்கு தானமாக அளிக்கிறேன். எப்படி பாருங்க. ஆனா இதை யாரையாவது யோசிக்கிறோமா? யாருமே யோசிக்கிறது இல்லை. எந்த ஆண்மகனும் இதை யோசிப்பதே கிடையாது. 100க்கு ஒருத்தரோ 2 பேரோ தான் இதை சிந்திப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தின் பொருள் என்ன அப்படின்னா, உன் வம்சத்திற்காக என் குலவிளக்கை உனக்கு தானமாக அளிக்கிறேன் என்று ஒரு தந்தை செய்யக்கூடிய கன்னிகாதானமே உலகில் அளிக்கப்படுகின்ற தானங்களில் மிக பெரியது என்று சாஸ்திரம் போற்றுகிறது. ஆண் பிள்ளையை பெற்றால் அந்த பிள்ளை செய்கிற கர்மாவின் மூலம் அந்த ஒரு தலைமுறை மட்டுமே கரையேறும். ஆனால் பெண் பிள்ளையை பெற்று அவளை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து மற்றொருவரின் வம்ச விருத்திக்காக அவளை தானம் செய்து கொடுப்பதால் அவனது வம்சத்தில் 21 தலைமுறைகளும் கரையேறுகிறது என்றால் பெண் பிள்ளையை பெற்றவன் எப்பேற்பட்ட புண்ணியம் செய்தவன். இது சான்றோர்கள் சிலாக்கிறார்கள். இந்த சான்றோர்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறார்கள் பாருங்கள். அந்த காலத்திலே சாஸ்திரங்கள் என்ன சொல்லி வைக்கிறது பாருங்கள். ஆக பெண் பிள்ளையை பெற்றவன் 21 தலைமுறையை கரையேற்றும் வாய்ப்பை பெற்றவன் என சாஸ்திரம் சொல்கிறது. மகளை பெற்ற என் நண்பர்களுக்கு உண்மையிலே இதை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு பெண் பிள்ளை. திருமணம் முடிந்த பின் ஏன் பாலும் பழம் கொடுக்கிறாங்க தெரியுமா? இதுல ஒரு ரகசியம் இருக்கு. பெண்ணானவள் தான் பிறந்து வளர்ந்து குடும்பத்தை விட்டு புதிய சூழலில் வாழ வருவதால் கணவர் வீட்டார் கூறும் வார்த்தைகளில் தவறாக புரிதல் வரும். அதிலும் கேலி கிண்டல், ஏன் சில நேரம் அதட்டல் என ஏற்படலாம். அந்த நேரங்களில் பெண்ணே ஒரு பசுமாடு எப்படி விஷத்தையே உண்டாலும் அது தரும் பாலில் துளி கூட விஷம் இல்லாதோ, அதே போல கணவர் வீட்டார் உனக்கு தீமையே செய்தாலும் விஷம் போன்ற வார்த்தைகளை கொட்டிவிடாதே என குறிக்க பாலும், வாழைப்பழம் எப்படி விதையே இல்லாவிட்டாலும் மூலமரத்தை சார்ந்து கன்றை தருகிறதோ அதுபோல் கணவனை சார்ந்து வம்ச விருத்தியை நீ தரவேணும் என குறிக்க பழமும் தருவர்.
மணமகனுக்கு ஏன் தருகிறார்கள் என்றால், ஏ மணமகனே, பாலில் எப்படி தயிரும் நெய்யும் உள்ளதோ அதுபோல் இந்த பெண்ணிடமும் அறிவும் ஆற்றலும் உள்ளது. பக்குவமாக உரையிட்டு பக்குவமாக கடைந்து வெண்ணையை நெய்யை எடுப்பாயாக, பாலை கெட வைத்து விடாதே என குறிக்க பாலும் பழமும் தருகிறார்கள். வாழை மரத்தை எப்படி அதன் தாய் மரத்தில் இருந்து பக்குவமாக பிரித்து நடுவாரோ அதுபோல் இந்த பெண்ணை உங்கள் குடும்ப தோட்டத்தில் நட்டுள்ளோம். அதை பட்டு போக விடாமல் அதை பக்குவமாக கவனித்து அதிலிருந்து உங்கள் சந்ததிகளை வாழையடி வாழையாக விருத்தி செய்து கொள்ளுங்கள் என உணர்த்தவே பாலும் பழமும் கொடுக்கிறார்கள் இந்த திருமணத்தில். அதனால பெண்ணை பெற்றவர்கள் அதாவது சந்தோஷப்படணும். பெண்ணை பெற்றவர்கள் ஒருவருக்கு தானம் செய்து கொடுக்கும் போது கன்னிகாதான் 21 தலைமுறை கரையேறுகிறது. ஆனா ஒரு ஆண்மகன் பெற்றுவிட்டால் அந்த கர்மவினை ஒரு தலைமுறைக்கு தான். அதனால பெண் பிள்ளை பெற்றோர் உண்மையிலே கர்வம் அடையணும். அதுக்காக ரொம்ப திமிர் படைக்கணும்னு நான் சொல்லலை, இருந்தாலும் சொல்கிறேன். கன்னிகாதானம் என்றால் என்ன அர்த்தம் என்று தெரியாமலே நிறைய பேர் கன்னிகாதானம் செய்து வைக்கிறார்கள். இதுக்கு ஒரு கதையே இருக்கு. சிவன் பார்வதி கதையே இருக்கு, மகாலட்சுமி கதையே இருக்கு, சந்திர சூரிய விரத கதை உண்டு என்று ஒரு கதையே இருக்கு. அந்த கதையில் இந்த கன்னிகாதானத்தை பற்றி நிறைய விளக்கங்கள் வரும். அதனால கன்னிகாதானம் இன்னைக்கு முகூர்த்த நாள். யாரெல்லாம் பெண் பிள்ளையை கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறீர்களோ அவர்களுடைய தலைமுறை வளரும். அதனால உங்களுடைய தலைமுறையும் 21 தலைமுறை கரையேறும். எல்லோரும் மகிழ்ச்சி அடைங்கள், சந்தோஷமாக இருங்கள். இன்றைய தினம் யார் யாரெல்லாம் திருமணம் நடக்கிறதோ அவர்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய திருமண வாழ்த்துக்கள். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பயணங்களால் நன்மை ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமாக அமையும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ப தன வரவு சிறப்பாக இன்றைய தினம் இருக்கும். விளையாட்டு சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வம் அதிகமாகும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பல நன்மைகள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒத்துழைப்பு மேம்பட, குடுக்கல் வாங்கல இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். தோற்றத்துல ஒரு தேஜஸ் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு தன்மை. கணவன் மனைவியிடையே புரிதல் ஏற்படும். அலுவலக பணிகளில் மதிப்பு மரியாதை உயரும். மதியத்துக்கு மேல தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியும் இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்து இருந்தாலும் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்கார புதிய அறிமுகம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனசளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அந்த செலவுகள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். முயற்சிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய நபர்களால் மாறுபட்ட சில தருணங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இன்னைக்கு. தற்பெருமையான பேச்சுகளை தவிர்ப்பது மிகவும் நன்மையை தரும். குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனம் தேவை. அதுவும் பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேர் இந்த லேவாதேவி பண்ணுவாங்க, வட்டி கொடுத்து வட்டி வாங்கக்கூடியவர்கள், ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, இவங்களாம் இன்னைக்கு ரொம்ப கவனத்தோடு இருங்க. உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய தினம் தனம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு விதமான ஒரு சஞ்சலம் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். கவனமாக இருங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களும் எந்த ஒரு விஷயத்திலும் பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப இன்னைக்கு கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போதும் கவனமா இருங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் மனதில் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு அனுகூலமாக இருக்கும். உங்கள் செயல்பாட்டில் ஒரு விதமான சங்கடங்கள் தோன்றும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். ஆடம்பரமான செலவுகளை குறைப்பது மிகவும் நல்லது.
அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வருமான வாய்ப்பு உயரும். எதிர்பாராத சில தன வரவுகள் ஏற்படும். லாபங்களும் இருக்கும். அதே சமயத்துல ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்திற்காக செலவிட செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு உண்டாகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் ஏற்படும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கணும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பாரா சிலருடைய அறிமுகத்தால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய வடமேற்கு திசை மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு விதமான மனப்பக்குவம், அதாவது எதை செய்தால் நன்மை நடக்கும்ன்ற ஒரு பக்குவத்தை உணர்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நாள், லாபங்கள் நிறைந்த நாள், மன நிறைவு இன்னைக்கு இருக்கும். கஷ்டமான வேலையை கூட இன்னைக்கு செய்து முடிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. சொந்த பந்தங்கள், வீட்டில் உள்ள உறவினர்களால் நல்ல ஆதாயமும் அனுகூலமும் இன்னைக்கு ஏற்படும். வீடுமனை சார்ந்த விஷயத்தெல்லாம் சாதகமாக அமையும். உத்தியோகத்துல மதிப்பு மரியாதை உயரும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணம். சில அனுபவங்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். இன்றைய நாள் மன நிறைவும் இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள் இன்றைய தினம் உங்களுடைய பிடிவாதத்தை இன்னைக்கு குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் வேலை செய்கிற இடத்திலும் சரி, கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுங்கள். வியாபாரத்தில் ரொம்ப பொறுமையாக இன்னைக்கு இருக்கணும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சூழல்லாம் ஏற்படும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி இன்றைய தினம் பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாள்.
கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருக்கணும். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. சுவாதி நட்சத்திரக்காரர் அனுசரித்து செல்லுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு விலகும். 2:17 வரை, அதாவது 2:30 மணி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது வரைக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஓரளவுக்கு கருத்து வேறுபாடுகளின்றி இருக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனம் தேவை. நெருக்கமான தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. சக வியாபாரிகளால் உங்களுக்கு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்க. மனசுல ஒரு சஞ்சலம் இருக்கின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் நெருக்கம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தேவைகளால் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் கவனமா இருக்கணும். அலைச்சல்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எதை செய்தாலும் 2:30 மணி வரைக்குள்ள எது செய்தாலும் செஞ்சிருங்க. அது வரைக்கும் நேரம் நன்றாக இருக்கு. அதன் பிறகு சந்திராசிரமம் மூல நட்சத்திரக்காரர் சந்திராசிரமம் ஆரம்பமாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து இன்னைக்கு நடந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில ஆதரவும் கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து வியாபாரம் செய்யுங்கள், லாபத்தை ஈட்டலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சில தந்திரங்களை அறிந்து செயல்பாடு உங்களிடம் இருக்கும், சிறப்பாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்கார பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, தன வரவும் இருக்கும். இன்றைய நாள் சுபமாகவும் இருக்கும். அதே போல எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கும். உறவுகள் மத்தியில மதிப்பு மரியாதை உயரும். அரசால் அனுகூலம் ஏற்படும். பிரச்சனைகள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான சூழல்லாம் மறையும். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை.
அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் இன்னைக்கு இருக்கும். கலைத்துறையில நுட்பங்களை புரிந்து இன்னைக்கு அதன் மூலம் சில வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். பிரபலமானவர்கள் நட்பு கிடைக்கும். தாய் வழி உறவால் நல்ல ஆதாயமும் அனுகூலமும் இன்னைக்கு இருக்கும். வேலையாட்களின் மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீங்க. நிர்வாகத்துறையில பொறுமை தேவை. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் நிறைந்த ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சிந்தனையில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். சகோதர வழியில அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்தில் ஒரு மத்தியமாக ஒரு லாபங்கள் கிடைக்கும். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு பயணம் செய்யுங்கள். நிதானத்தோடு பயணம் செய்யுங்கள். தாய்மாமன் வழி உறவுகள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை சம்பந்தமான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய தினம் புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, இசையின் 3ஆம் எண், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.